பக்தோ பக்தி-குணாவ்றுதே முத-அம்ருதா-பூர்ணே ப்ரஸன்னே மனக்கும்பே தவாங்கிரி பல்லவ யுகம் ஸம்ஸ்தாப்ய ஸம்வித்-பலம் ஸத்த்வம் மன்த்ரம்-உதீரயன் நிஜ ஶரீராகார ஶுத்தீம் வஹன் புண்யாஹம் ப்ரகடீ கரோமி ருச்சிரம் கல்யாணம் ஆபாதயன். நான் புண்ணியாகம் செய்யறேன்னர். புண்ணியாக வச்சனம் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா, அந்த புண்ணியாகம் செய்கிறேன். இப்போ முன்னால் ஸ்லோகத்தில் நீ எனக்கு அந்தரங்கமானவன்னு நான் எனக்கே நினைவுபடுத்திக்கிறேன். இப்போ எனக்கு நினைவு வந்துருத்து. என்ன நினைவு வந்துருத்து? பகவான் எங்கே இருக்கார்னா என்னுடைய சித்தத்தில் இருக்கிறார் அப்படின்னு நினைவு வந்துருத்து. நினைவு வந்து அங்கே போய் பார்க்குறேன், அந்த சித்தம் ஒரே குப்பை கூளமாக இருக்குது. அந்த குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி அப்போ அடுத்தது என்ன தோணும்? அந்த பகவானுக்கு அப்படி ஒரு புண்ணியாக வச்சனம் பண்ணணும். அந்த குப்பத்தை குப்பையெல்லாம் எடுத்துட்டு வேண்டாத விஷயங்களை எல்லாம் களைந்து விட்டு அவருக்கு அங்கே பூர்ண கும்பம் வச்சு அவருக்கு அங்கே சுத்தமாக ஒரு புண்ணியாக வச்சனம் பண்ணணும், ஒரு மங்கள காரியம் பண்ணணும் அப்படின்னு தோணுமா இல்லையா? இப்போ அதைத்தான் பண்ணுறார். என்னுடைய மனசுக்குள்ள உன்னை வரவழைக்கிறேன், என்னுடைய மனசுக்குள்ள உன்னை குடி வைக்கிறேன், கொலு வைக்கிறேன், அங்கே மங்களமாக உனக்கு பூஜை பண்ணி அங்கே உன்னை கொலு வைக்கிறேன். அதுதான் இந்த ஸ்லோகம். பக்தா பக்தி குணாவிருத்தே, பக்திங்கிற நூல் இருக்கா இல்லையா, அதையெல்லாம் வச்சு கட்டி, இது கயிறு இல்லை, கயிறுன்னு சொல்லிட்டா கொஞ்சம் கஷ்டம், கயிறு இல்லாமல் நூலெல்லாம் வச்சு கட்டி, எதுலன்னு கேட்டால் ஒரு கும்பம். எந்த கும்பம்? மனக கும்பே, மனசுங்கிற கும்பம். அந்த மனசுங்கிற கும்பம் இப்போது மங்களகரமான ஒரு பூர்ண கும்பம்னு சொன்னால் அதுக்கு மந்திர நூலெல்லாம் கட்டி அதுக்கு மாவிலையெல்லாம் வைப்போமா இல்லையா, அந்த மாதிரி இப்போது அந்த கும்பத்தை தயார் பண்ணுகிறார். மனக கும்பே, அந்த கும்பத்தில் பக்தா பக்தி குணாவிருத்தே, பக்தி நூலினால் அதை சுற்றி புனிதமாக கட்டி, அதில் என்ன இருக்குன்னு கேட்டால் நல்ல புனித தீர்த்தம்.
அந்த புனித தீர்த்தம் முத அமிர்தா பூர்ணே, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய புனித தீர்த்தம். அதுவும் எப்படிப்பட்ட புனித தீர்த்தம்? சாதாரண தீர்த்தம் இல்லை, அமிர்த பூர்ணம், நிறைய சந்தோஷம், ஆனந்தமான அமிர்தம். அங்கே இருக்கிற நீர் எப்படின்னு கேட்டால் ஆனந்த நீர் அப்படின்னு சொல்லலாம். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அமிர்தம் முத அமிர்தம், ஆனந்தத்தை தரக்கூடிய அந்த கும்பத்தில் நீரை அதற்குள்ளே விட்டு அந்த மனக்கும்பத்தில் இப்போ மாவிலை எப்படி வைக்கிறது? தவாங்கிரி பல்லவ யுகம், உன்னுடைய திருவடிகள் அப்படிங்கிற அந்த திருவடிகளையே அதில் அழகான மாவிலையாக வைத்து தேங்காய் வைக்கணுமா இல்லையா? அந்த தேங்காய் எங்கேருந்து வந்தது? சம்வித் பலம், ஞானம்ங்கிற தேங்காயை அதில் வச்சு, அது வேற பழம் இல்லை, அது என்ன பழம்னு கேட்டால் ஞான பழம், ஞான பழம். பழம்ங்கிறது தான் பழம், அது ஞானக்கனி. தேங்காய் என்கிற அந்த ஞானத்தை வைத்து சத்வம் மந்திரம், நல்ல மந்திரங்களையெல்லாம் சத்வகுணம் சார்ந்தது மந்திரம். அந்த குணமே சத்வகுணமாக இருக்கணும், அது ரஜோகுணமாக தாமசமாக இல்லாமல் சத்வம் மந்திரம் உதீரயன், அந்த மென்மையான சத்வத்தோடு உன்னுடைய திருநாமங்களை சொல்லி நிஜ ஷரீரா சுத்தீம் வகன், என்னுடைய இந்த சரீரத்தையே நல்ல சுத்தி பண்ணி என்னுடைய மனசுக்குள்ள உன்னை கொண்டு வந்து வைக்கிறேன். பிரசன்னே மன கும்பக, நீ இந்த சரீரத்துக்குள்ள வரணும், என்னுடைய மனசுங்கிற கும்பத்தை வைத்து உனக்கு பூரண கும்பம் கொடுத்து உன்னை உள்ளே அழைத்து கொண்டு வருகிறேன். புண்ணியாகம் பிரகடீகரோமி, உன்னை இந்த உடம்புக்குள்ள அழைத்து கொண்டு வருவதற்கு என்னுடைய மனசுங்கிற பூர்ண கும்பத்தை வைத்து அழைத்து கொண்டு வந்து உனக்கு புண்ணியாஜனம் பண்ணுகிறேன். ருச்சிரம் கல்யாணம் ஆபாதயன், இதை நான் உனக்கு செய்கிறேன். இந்த சரீரத்தை தூய்மை செய்து உன்னை கொண்டு வந்து இங்கே வைக்கிறேன். இப்போ ஒரு கேள்வி வரலாம், சரீரத்தில் வைக்கிறாரா மனசுல வைக்கிறாரா? சரீரத்திற்குள் வைக்கிறாரா மனசுக்குள் வைக்கிறாரா? அப்படின்னா சரீரத்திற்குள் வைக்கிறார்னு சொன்னால் அப்போ சரீரம் ரொம்ப முக்கியமானதுன்னு ஆயிடுமே. இவ்வளவு நாடி சரீரம் முக்கியமானது இல்லைன்னு பார்த்துட்டே வந்துட்டு இப்போ சரீரத்திற்குள் வைக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? திருமூலர்கிட்ட இதுக்கு பதில் கிடைக்கும். உள்ளம் பெரும் கோயில் ஊன் உடம்பு ஆலயம்.
ஆலயம் கோவில். நம்ம சாதாரணமாக ஆலயம்னு சொன்னாலும் கோவில்னு சொன்னாலும் ஒரே பொருளில்தான் இப்போது பயன்படுத்துகிறோம். ஆன்மாக்கள் லயித்திருக்கிற இடம் ஆலயம் அப்படின்னெல்லாம் அதற்கு விளக்கம் உண்டு. ஆனால் ஆலயம்ங்கிறது அந்த கர்ப்பகிரகம் நடுவில் இருக்க, அதை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற ஸ்ட்ரக்சர்ஸ், மண்டபமெல்லாம் இருக்குது, அர்த்த மண்டபம் இருக்குது, மகா மண்டபம், அதெல்லாம் சேர்ந்தது ஆலயம். ஆனால் அந்த கர்ப்பகிரகம்னு சொல்கிறோமே, சந்நிதி, அதுதான் கோவில். உள்ளம் பெரும் கோயில் ஊன் உடம்பு ஆலயம். இந்த உடம்பு என்னான்னு கேட்டால் சுற்றி இருக்கிற ஆலயம், இதுக்கு நடுவில் இருக்கிற உள்ளம்ங்கிறது தான் கர்ப்பகிரகம். இப்போ கர்ப்பகிரகத்துக்குள்ள பிராணப்பிரதிஷ்டை நடந்தால் மாத்திரம்தான் அந்த கோவிலுக்கு முக்கியத்துவம், அந்த கோவிலுக்கு சாநித்தியம். சந்நிதியை மாத்திரம் வெளியில் கட்டி வச்சு பிரயோஜனம் இல்லை. சந்நிதி நடுவில் இருக்குது, அந்த சந்நிதிக்கு சுற்றி ஆலயம் இருக்குது. இந்த உடம்புங்கிறது அந்த ஆலயம். இந்த உடம்புல நடுவில் இருக்கக்கூடிய உள்ளம்னே வச்சுப்போம். அந்த உள்ளத்தையே உனக்கு பூர்ண கும்பமாக வைத்து உன்னை வரவழைக்கிறேன். ஆனால் நீ எங்கே தங்கணும் தெரியுமா? நீ தங்க வேண்டிய இடம் என்ன தெரியுமா? இந்த ஆலயம் இல்லை, இந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே வந்து நீ தங்கணும். இந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள அவர் வந்து தங்குகிறார்னு சொன்னால் சந்நிதியில் இருக்கக்கூடிய பகவானுடைய சிலாரூபம் அல்லது திருமேனி ரூபம் இருக்கே, அந்த படம் இருக்கே, அதுதான் அவர் வந்து தங்குவது. அப்போ இந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் என்ன அது? உள்ளம்ங்கிறது கர்ப்ப கிரகமாக இருந்தால் இந்த உள்ளம் இருந்தாலும் உடம்பு இருந்தாலும் இதுக்கு உயிர்னு ஒன்று இருக்கணுமா இல்லையா? அந்த உயிர் தான் உள்ளே வந்து தங்குகிற கடவுள். அதைத்தான் திருமூலர் உள்ளம் பெரும் கோயில் ஊன் உடம்பு ஆலயம் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் தான் சிவலிங்கம். அந்த ஜீவன்கிற உசுறு இருக்கே அதுதான் சிவலிங்கம். அந்த சிவலிங்கம் இல்லை என்றால் வெளியில் இருக்கக்கூடிய பொருட்களால் எந்த பயனும் இல்லை. உள்ளுக்குள்ள அந்த சிவலிங்கம் இருக்க வேண்டும், அது ஜீவன். அப்ப அவர்தான் எனக்கு உயிராக இருக்கிறார். பகவானுக்கும் இந்த ஜீவனுக்கும், பரமனுக்கும் ஜீவனுக்கும் இருக்கக்கூடிய பல வகையான உறவுகளில் ஒரு உறவு. பல வகையான உறவுகள்னா ஜஸ்ட் டு டிஸ்கிரைப், ஒரே உறவு தான். ஆனால் அந்த உறவை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்கிறதுக்காக அவரவர்கள் பக்குவத்திற்கேற்ப அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் வேறு. அந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டிஸ்கிரிப்ஷன் உண்டு. இந்த உடம்பு, இது உடம்பு, ஜீவன் என்பது உடம்பு. இந்த ஜீவனுடைய உயிர் பரமன்.
இந்த உடம்பினுடைய உயிர் பரமன், ஜீவன் உடம்பாகவும் பரமன் உயிராகவும் இருக்கக்கூடிய உறவு. இப்போ அந்த உறவைத்தான் இங்கே சொல்கிறார். நீ வந்து உள்ளே தங்க வேண்டும். நான் என்ன பண்ணுறேன் தெரியுமா? என்னுடைய மனக்கும்பத்தை வைத்து அந்த மனக்கும்பத்தில் எதை தேங்காயாக வைக்கிறேன்? ஞானத்தை கண்ணால் பார்க்க முடியுமா? மனசை கண்ணால் பார்க்க முடியுமா? மனக்கும்பம், அதில் தேங்காயை வைக்கிறேன். ஆனால் மாவிலை என்ன தெரியுமா? உன்னோட திருவடியையே அதில் மாவிலையாக வைக்கிறேன். அப்போ உன்னை என்னுடைய உள்ளத்தில் என்னுடைய சித்தத்தில் கொண்டு வந்து வைக்கிறேனே. உள்ளம் பெருங்கோயிலாக, அந்த பெருங்கோயிலில் ஜீவனை சிவலிங்கமாக வைக்கிறேனே. அப்படி செய்வதற்கு நான் உனக்கு புண்ணியாவச்சனம் செய்கிறேன். சாம்ப, உனக்கு நான் புண்ணியாகம் பிரகடீகரோமி. உன்னுடைய திருவடிகளையே வைத்து என்னுடைய ஞானத்தின் வழியாக நீதான் என்னுடைய உயிர் என்பதை உணர்ந்து அந்த மனத்திற்குள்ளே உன்னை நான் கொண்டு வந்து வைக்கிறேன். இந்த ஜீவன் ஜீவனே, அதனால தான் சச்சிதானந்தம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பார்த்தோம்னாலே முதல் நாள் பார்த்தோம், அதே வார்த்தை தான். அது சத், சத்துங்கிறது பெருசாக இருக்குது. அந்த சத்துலேந்து ஒரு சின்னது, அது சித். இந்த சித்தும் அந்த சத்தும் இணைந்தால் ஆனந்தம், சச்சிதானந்தம், சத் சித் ஆனந்தம். இந்த ஜீவன்கிறது அந்த பரமனுடைய ஒரு சின்ன போர்ஷன், சின்ன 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 போர்ஷனாக நிறைய இருக்குது. இதெல்லாம் அங்கே தான் போய் சேர வேண்டும், இதெல்லாம் அவனோடு சேர வேண்டும், அவனுடைய சின்ன சின்ன துளிகள். நம்மாழ்வார்கிட்ட மதுரகவி ஆழ்வார் ஒரு கேள்வி கேட்டார். மதுரகவி ஆழ்வார் எங்கேயோ வடநாட்டுக்கு போயிருந்தார். தென்னாட்டிலேருந்து ஒரு ஒளி, அந்த ஒளி கிடைத்தவுடன் நேராக அங்கே போனார். போய் எங்கே பார்த்தா அந்த புளிய மர பொந்துலேருந்து ஒளி வந்தது. முன்னால் போய் நின்னார் அந்த புளியாழ்வார் முன்னால். அங்கே ஒரு பதினாறு வயசுன்னு சொன்னார்கள். ஒரு ஒரு உருவம், மனித உருவம் மாதிரி இருக்குது. ஆனால் அது அசையலை, அப்படியே உட்காண்டிருக்கு, சாப்பிடலை, பேசலை. ஆனால் அந்த பதினாறு வயசுக்கான ஏதோ வளர்ச்சி மாத்திரம் தெரியறது. பொந்துக்குள்ளேயே இருக்காரே, இவர்கிட்ட என்ன பேசலாமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சார். யோசிச்சுட்டு ஒரு கேள்வி கேட்டார். ஒரு சின்ன கல் அப்படி தூக்கி போட்டார், கொஞ்சம் அசைவு வந்தது. அப்படின்னா அசைவு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு he asked a question. செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்னர். செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்?
அத்தை தின்று அங்கே கிடக்கும்னு பதில் வந்தது. அத்தை தின்று அங்கே கிடக்கும். அந்த பதில் வந்ததுக்கப்புறம் நம்மாழ்வார் தம்முடைய பாசுரங்களை எல்லாம் அதற்கு பின்னர் கொட்ட ஆரம்பித்தார். இந்த கேள்விக்கு என்ன அர்த்தம்? செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்? சிறியது எது? அது பெருசு. சர்வ வியாபியாக, பாஹ்ய அந்தர வியாபினக, எல்லா இடத்திலேயும் வியாபித்திருக்கக்கூடிய அதுக்கு டைமென்ஷன்ஸ் சொல்ல முடியுமா? அதுதான் பெருசு. அந்த பெருசுனுடைய ஒரு சின்ன பிட்டு, அந்த சின்ன பிட்டு தான் இது. இந்த சின்ன பிட்டு என்ன பண்ணியிருக்கு? ஜீவன்கிற அந்த சின்ன பிட்டு செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தது. செத்தது எதுன்னு கேட்டா இதுதான் செத்தது. திருமூலரே இன்னொரு இடத்துல பாடினார். ஒருத்தர் இறந்து போனார்னு வச்சுப்போம். அப்படி இறந்து போனவரை சுற்றி நின்று அழுகிறார்கள். திருமூலர் என்ன பாடினாருங்கிறதுக்கு முன்னால் பட்டினத்தார் இன்னொன்று சொன்னார் அதை பற்றி. ஒருவர் இறந்து போனார், சுற்றி நின்று அழுதார்கள். பார்த்துட்டே இருந்த பட்டினத்தார் சொன்னார், செத்த பிணத்தை சுற்றி அழுகிற சாம்பிணங்கள்னர். ஏற்கனவே இறந்து போன ஒரு பிணத்தை சுற்றி இனிமேல் இறக்கப் போகிற பிணங்கள் அழுகின்றன. செத்த பிணத்தை சுற்றி அழுகின்ற ஷாம் பிணங்கள். இதெல்லாம் ஃப்யூச்சர், அது பாஸ்ட், அவ்வளவுதான் வித்தியாசம்னார். இப்போ இந்த உசுர் போயிடுத்துன்னா இதுக்கு என்ன பேர் சொல்கிறோம்? இது செத்தது தானே, இது ஒன்றும் நிரந்தரமாக இருக்க போகிறது இல்லை. மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் வண்ணம் சொல்கிறேன் கேள், நீ அழிக்காவிட்டாலும் இவர்களின் மேனி அழிந்துதான் தீரும். என்னதான் காஸ்மெட்டிக் போட்டு, என்னதான் பளபளப்பாக்கி, என்னதான் க்ரீமெல்லாம் போட்டு, என்ன இதுக்கு எவ்வளவு ப்ராப்ஸ் கொடுத்து இதை தூக்கி அப்படி நிறுத்தினாலும் at some point of time அந்த ப்ராப்ஸ்னாலேயே கூட இது கீழே விழுந்தாலும் விழுந்துரும். என்றைக்கோ ஒரு நாள் யாரும் நிரந்தரமாக இருக்க போவதில்லை. இந்த தேகம் நிரந்தரமாக இருக்க போவது இல்லை. வந்தவரை கேட்டால் சென்று விடு, சென்றவரை கேட்டால் வந்து விடு. அப்போ இந்த தேகம் நிரந்தரம் இல்லை. அதனால் என்ன சொன்னார்னா, இது செத்தது. இந்த செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால், இந்த செத்து போக போகிற இந்த உடம்புல வந்து உன்னோட ஒரு சின்ன பிட்டு வந்து உள்ளே புகுந்து விட்டால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்? அது என்ன பண்ணும்? எதை சாப்பிட்டு எங்கே இருக்கும்னார். அவர் சொன்னார், அத்தை தின்று அங்கே கிடக்கும். அது அப்படியே அந்த லௌகீகத்திலேயே உழன்று அந்த பவசாகரத்திலேயே கிடக்கும். அத்தை தின்று அங்கேயே கிடக்கும். அது அதுக்கு மேலே தப்பிச்சு வெளியில் வரத்துக்கு அதுக்கு வழி தெரியாது.
அப்போ இந்த சின்னதாக இருக்கக்கூடிய உயிர், அந்த உயிர் நீ கொடுத்தது தானே, நீ தானே அந்த உயிராக இருக்கிறாய். உயிருங்கிறது நான் என்ன இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேனே, அந்த உயிர் யாரு? உன்னுடைய ஒரு சின்ன பிட்டு தானே, நீ கொடுத்த உயிர் தானே. நீ வந்து உயிராக எனக்குள் தங்கிவிடு. அந்த உயிராக நீ எனக்குள் தங்குவதற்கு நான் இந்த இடத்தையெல்லாம் சுத்தம் செய்து உன்னை இங்கே வரவேற்கிறேன். ஒன்றுமில்லை, உயிர் போய்விட்டதுன்னு வச்சுப்போம். உயிர் போய்விட்டது அப்படின்னா நமக்கு நேற்று வரை நெருக்கமாக இருந்தவரை நாம் எப்படி பார்க்குறோம்? நேற்று வரை அவர் நெருக்கமாக இருந்தார். சொந்தம், அம்மா, அப்பா, கணவன், மனைவி, யாரா வேணாலும் இருக்கட்டும், மகன், மகள், நேற்று வரை நெருக்கமாக இருந்தவர்கள் இன்னைக்கு உயிரில்லாமல் சடலம் இருந்தால் ராத்திரி தன்னந்தனியாக பக்கத்தில் இருக்கிறதுக்கு எத்தனை பேருக்கு தைரியம் இருக்கும்? கொஞ்ச நாழி ஆச்சுன்னா என்னமோ ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குமா இல்லையா? தனியாக இருக்கிறதுக்கு யாராவது நான் தனியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் எத்தனை பேருக்கு இருக்கும்? அதைத்தான் திருமூலர் பாடினார். என்ன பண்ணுவார்கள் தெரியுமா? ஒருவர் இறந்து போகிறார்னா என்ன பண்ணுவார்கள்? பேரை நீக்கி பிணமென்று பேரிட்டு ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு, முதல்ல சத்தம் போட்டு ஆ ஊன்னு அமக்களம் பண்ணுவார்கள். அடுத்தது என்னன்னா அதுக்கு பேர் எடுத்துருவார்கள். அது வரைக்கும் நல்ல பெயர் ஏதாவது இருந்திருக்கும், அந்த பெயரெல்லாம் எடுத்துட்டு பேரை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சூரையம் காட்டிடை கொண்டு சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பு ஒழிந்தார்களே. நீரில் மூழ்கியவுடன் எல்லா நினைப்பும் போயிடும். அதுக்கப்புறம் அவர் மறந்தே போயிடுவார். அடுத்த வேலை நமக்கு இருக்கா இல்லையா? இருக்கிறவர் போகிறவர் போயிட்டார், அப்போ நாம் என்ன பண்ண முடியும்? நம்முடைய வேலை இருக்கா இல்லையா அப்படின்னு தானே சொல்கிறோம். அந்த சின்ன உயிர் அப்படின்னு நினைக்கிறோமே, அந்த உயிர் அப்பா நீதான் அந்த உயிர். தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். நீதான் எனக்குள் அந்த உயிராக இருக்கிறாய். உன்னை அந்த உயிரை நான் இங்கே கொண்டு வந்து சுத்தமாக வைக்க வேண்டும். ஆனால் அந்த உயிர் இருக்கிற இடம் என்னன்னே தெரியாமல் அது மேலேயும் குப்பையை போடுறேன், அது இருக்கிற இடத்துலையும் குப்பையை போடுறேன், என்னென்ன போட்டு வைத்திருக்கிறேன். இந்த அந்தக்கரணம்னு நாலு பார்த்தோமா இல்லையா? சைவ சித்தாந்தம் நான்கு அந்தக்கரணங்களை காட்டும். அந்தக்கரணம்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அவ்வளோதான். வெளியில் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கண்ணு, காது, மூக்கு, நா, மேனி, இதெல்லாம் வெளியில் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். உள்ளுக்குள்ளே ஒரு நாலு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கிறதா கணக்கு. நாலு என்னன்னா மனசு, புத்தி, அகங்காரம், சித்தம்.
இப்போ இந்த மூணு இருக்கே, one prevails over the other. சித்தம்ங்கிறது நம்ம விஷுவலைஸ் பண்ணுறதுக்காக, நமக்கு புரியறதுக்காக, ஏன்னா நமக்கு எல்லாமே ஏதாவது ஒரு டேஞ்சிபிளாக நம்ம புலனுக்கு புரியக்கூடியதாக இருந்தால் தான் நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியும். இப்போது ஒரு சித்தம் அப்படிங்கிறது நடுவில் இருக்கிற ஒரு பொருள். அந்த சித்தம் எப்படி இருக்கும்னா ஸ்பட்டிகம் மாதிரி இருக்கும். அதுக்குன்னு தனியாக கலர்லாம் கிடையாது. அது ஸ்பட்டிகம் மாதிரி இருக்கும். ஸ்பட்டிகம் எப்படி பளபளான்னு இருக்கும், ஆனால் எந்த கலரும் இல்லாமல் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஸ்பட்டிகம். ஸ்பட்டிகத்தினுடைய இன்னொரு குவாலிட்டி என்னன்னா, பக்கத்தில் என்ன கலர் இருக்கோ அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். இப்போது ஸ்பட்டிகமாக நடுவில் இருக்கக்கூடியது சித்தம். அந்த சித்தம் தான் சித்துங்கிறதும், அதைத்தான் சித்தம்னு சொல்கிறோம். இந்த சித்தம் உள்ளம் எல்லாத்தையும் போட்டு உள்ளுக்குள்ளே இருப்பதனால் உள்ளம். மனசுங்கிறது கொஞ்சம் அதிலேருந்து சற்றே மாறுபட்டது அப்படிங்கிறது தான் சித்தாந்தம். முதல்ல மனசு, கீழே இருக்கிறது மனசு. இந்த மனசு என்ன பண்ணும்னா நினைக்கும், சிந்திக்கும், எண்ணங்களால் ஆனது மனசு. அதுக்கு மேலே புத்தி. இந்த புத்திங்கிறது கொஞ்சம் அறிவின் பால்பட்டது. நாம் பெறக்கூடிய கல்வி, பெறக்கூடிய அறிவு, அந்த அறிவு முதிர்வதால் கிடைக்கிற ஞானம், இதனுடைய interplay will be on the புத்தி. இப்போ ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுப்போம். இந்த பொருளை கண் பார்க்கறது. கண் பார்த்த உடனே கண்ணுக்கு முழுசாக மனசால் புரிஞ்சுக்க முடியல, என்னது இது, இந்த பொருள் என்னவா இருக்கும், இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு மனசு நினைக்கிறது. அந்த மனசினுடைய இதுவா அதுவா அப்படிங்கிறதுல தொட்டு பார்த்தா தெரியுமோ, இது ஹார்டாக இருக்கா சாஃப்டாக இருக்கா என்னான்னு தொட்டு பார்க்கலாம். தொட்டு பார்க்குறோம். பக்கத்தில் காதில் ஏதாவது க கேட்குறதா அப்படின்னு வச்சு பார்க்குறோம். ஏதாவது ஒருவேளை ஏதாவது வாசனை வருகிறதோ அப்படின்னு மோந்து பார்க்குறோம். இதையெல்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் வெளியிலேருந்து கிடைக்கிற இன்ஃபர்மேஷன். இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் உள்ளே போனோன்னா மனசு இதுவா அதுவா இதுவா அதுவா, நான் இதுக்கு முன்னால் இதை பார்த்துருக்கேன்னா, ஒருவேளை சத்தம் கேட்டு அதே சமயத்தில் தொடுறதுக்கு ஹாட்டாக இருந்ததுன்னா ஹாட்டாகவும் இருந்து சத்தமும் கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு தன்னோட மெமரி ஸ்டோரேஜ்லேருந்து எல்லா காம்பினேஷனையும் போட்டு இது என்ன பொருள் அப்படின்னு, அது இதுவா அதுவா, this R that அப்படின்னு ஒரு ஒரு வகையான அனாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ புத்தி will prevail over it. புத்தி will say நீ திங்க் பண்ணதெல்லாம் போகிறோம், இது இதுதான் எனக்கு தெரியும், ஏன்னா இதில் ஒரு கேமரா இருக்குது பார்த்தியா, ஸ்மார்ட் ஃபோனில் தான் இப்படி ஒரு கேமரா இருக்கும், so this is a smart phone அப்படின்னு அந்த கல்வியினாலும் வெளியிலிருந்து வந்த இன்ஃபர்மேஷன், அறிவு இதெல்லாம் சேர்ந்து அதில் வரக்கூடிய முதிர்ச்சி அதெல்லாமா சேர்ந்து புத்தி will prevail over மனசு. மனசு எப்போவுமே சலனப்பட்டு கொண்டே இருக்கும். மனசுக்கு ஒரு ஸ்டெடி ஃபிக்சர் கிடையாது, அது இப்படியும் அப்படியும் ஆடும். ஆனால் புத்தி போய் அந்த இடத்துல இதுதான் அப்படின்னு ஒரு ஃபிக்சரை கொண்டு வரும். இதுக்கு மேலே இருக்கிறது அகங்காரம். இந்த அகங்காரம் என்ன பண்ணும்னா, இது எனக்கு மாத்திரம்தான் தெரியும், அங்கே கொண்டு போய் வச்சா கேமரா இருக்குன்னு பார்க்க அவருக்கு தெரியாது, எனக்கு மாத்திரம்தான் இது கேமரா இருக்குன்னு பார்க்க தெரியும் அப்படின்னு இந்த அகங்காரம் தன்னுடைய ஈகோவில் it will try to subdue மனசு, ட்ரை டு சப்டியூ த புத்தி ஆல்சோ. நம்ம நினச்சி பார்த்தோம்னா நம்ம இன்டராக்ஷன்னு சொல்கிறோமே, இந்த interaction will depend on what our mind thinks, what our புத்தி says and what ultimately the ego prevails upon. சில சமயத்தில் புத்தி ஒன்றை சொன்னால் கூட அந்த ஈகோ அந்த இடத்துல வந்து நோ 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 அதை ஒத்துக்காத அப்படின்னு தடுக்கும். ஒன்றும் வேண்டாம், ரெண்டு பேருக்கு இடையில் ஒரு வாதம் நடக்கிறதுன்னு வச்சுப்போம். அந்த வாதம் நடக்கும்போது அட் சம் பாயிண்ட் நாம் சொல்கிறது அவ்வளவு பர்ஃபெக்ட் இல்லை, கரெக்ட் இல்லை, கொஞ்சம் மாற்றி தான் சொல்லிட்டோம் அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சிரும். ஆனால் ஈகோ ஒத்துக்க விடாது. எங்கேருந்தோ அந்த ஈகோ நோ நோ நோ, வீம்பு வீம்புன்னு சொல்கிற மாதிரி அந்த வீம்பு தான் ஈகோலேருந்து வரதான் அந்த வீம்பு. வீம்புக்காகவாவது நான் சொன்னது தான் கரெக்டு அப்படின்னு சாதிக்கும். அப்போ இந்த மூணுத்தினுடைய இன்டர்பிளே தான். இந்த மூணுத்தினுடைய இன்டர்பிளேனால நடுவில் இருக்கிற சித்தம், ஸ்படிகமாக இருக்கிற சித்தம் மறைக்கப்பட்டு மனசினுடைய கருப்பு, புத்தியினுடைய சாயல்கள், புத்தி என்னென்ன கலர்லாம் சொல்கிறதோ அந்த கலர், ஈகோவினுடைய கலர் எல்லாம் சேர்ந்து த சித்தம் is completely hidden. இந்த சித்தத்துக்குள்ளே தான் பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். பகவான் அங்கே இருக்கிறதையே நாம் ரியலைஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மூணும் விதவிதமாக விதவிதமாக கலரை போட்டு உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாமல் உள்ளுக்குள்ளே எந்த வண்ணமும் இல்லாமல் அவர் அமர்ந்திருக்கிறார், பூரண ஸ்பட்டிகமாக அவர் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதே புரியாமல் இந்த கலர்ஸ் எல்லாம் போய் இன்டர்பிளே பண்ணி எல்லாத்தையும் மறைச்சிரும். இப்போ இந்த மனசை நாசப்படுத்தி இந்த மனசு போகணும். முதல்ல இந்த மனசினுடைய கலர்ஸ் எல்லாம் போகணும். இந்த புத்தியிலேயே பகவான் உட்கார்ந்தா வேற விஷயம். புத்தியும் சித்தமும் சேர்ந்து விடலாம். எப்போனா புத்தியை கொண்டு போய் அங்கே ஐக்கியப்படுத்திட்டா, ஞானமாக ஐக்கியப்படுத்திட்டா, ரெண்டு கலரும் ஒன்றா மேர்ஜ் ஆயிடுத்துன்னா, அதுக்கு கலர்லெஸ்ஸாக போய் மேர்ஜ் ஆச்சுன்னா அப்போது அது சேர்ந்து விடும். ஆனால் அப்படி நடக்காது. இந்த அறிவை கொண்டு போய் அங்கே சேர்க்கிறதே இல்லை. இந்த அறிவு தனியாக வேலை செய்யும். என்னோட அறிவு வேற, உன்னோட அறிவு வேற அப்படின்னு வேலை செய்யும். இந்த ஞானம்ங்கிற அறிவு என்னவாக இருக்க வேண்டும், புத்திங்கிறது என்னவாக இருக்க வேண்டும்னா, ஐ ஆம் நத்திங். ஐங்கிறது for want of a better terminology, நான் ஒன்றும் இல்லை, எல்லாம் நீதான்னு போய் ஐக்கியப்படக்கூடியதாக அந்த ஞானம் மாறும்போது ஞானமும் சித்தமும் ஒன்றாகச் சேரும். அப்படி இல்லைன்னா இந்த ஞானம் தனியாக அது ஒரு கலர் போட்டுன்னு உட்காந்துட்டு இருக்கும், அகங்காரம் அது தனியாக இருக்கும். இப்போ இந்த கேர்டன் ஒன்னொன்னும் நடுவில் இருக்கிற ஸ்பட்டிகமான சித்தத்தை சுற்றி இத்தனை கேர்டன்ஸ் இருக்குது. இந்த கேர்டனெல்லாம் ஒன்றொன்னா ஒன்றொன்னா இதைத்தான் வள்ளல் பெருமான் திரை விலக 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 உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜோதி தெரியும், ஜோதி தரிசனம்னர். இந்த திரைகளுக்கு அவர் பலவிதமான திரைகள், இதில் ஒன்று ஒன்றுத்துலேயும் இன்னும் சப் கிளாசிஃபிகேஷன்லாம் பண்ணலாம். இந்த திரைகளை ஒன்றொன்னா விலக்கி கொண்டே போனால் கடைசியில் என்ன தெரியும்? ஜோதி தெரியும். அந்த ஜோதி என்ன? உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சித்தத்தின் ஜோதி. ஸ்பட்டிகத்தில் பளீர்னு விளக்க வச்ச அந்த ஸ்பட்டிகம் அந்த வெளிச்சத்தை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணும். அந்த ஜோதிமயமாக இருக்கக்கூடிய பரம்பொருளே நீ எனக்குள்ள வந்து என்னுடைய சித்தத்தில் நான் என்ன பண்ணுறேன், இந்த உடம்பை தூய்மைப்படுத்தி உன்னை உள்ளுக்குள்ளே என்னுடைய மனக்கும்பத்தை வைத்தே அழைத்து கொண்டு போகிறேன். அந்த மனம்ங்கிறத கும்பமாக மாற்றி அந்த புத்தியை தேங்காயா வச்சு, ஞான தேங்காயா வச்சு, அப்போ இந்த மனசும் இந்த புத்தியும் அகங்காரமும் எல்லாம் அப்படியே பக்குவப்பட்டு அடங்கி போகும்போது சித்தத்தில் ஸ்பட்டிகமாக நீ ஒளிர்வாய். அந்த ஒளிர்வை நான் பார்க்கிறேன், உன்னை அங்கே கொண்டு போய் வைக்கிறேன். என்னுடைய உயிராக இருக்கக்கூடிய உன்னை நான் உள்ளுக்குள்ளே கொண்டு போய், உள்ளுக்குள்ளே நான் வைக்கலை, உள்ளுக்குள்ளே நீ இருக்க, உனக்கு நான் பூர்ண கும்பம் காட்டுறேன், இவ்வளவு நாள் நீ இருக்கேங்கிறதையே நான் ரியலைஸ் பண்ணலை. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான், என்னுடைய நெஞ்சத்தை விட்டு நீங்காமல் இருக்கக்கூடியவர் உள்ளத்தான் இருக்க. நீ இல்லைன்னா எனக்கு உயிரே இல்லை, நீ இல்லைன்னா எனக்கு உயிர் இல்லை, அந்த உயிராக இருக்கிற உனக்கு நான் பூர்ண கும்பம் காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணணும் தெரியுமான்னர். என்ன செய்ய வேண்டும், எப்படி பார்க்கறது, உள்ளுக்குள்ளே இருக்கிற சித்தத்துக்குள்ளே இருக்கிற இந்த பகவானை எப்படி பார்ப்பது? இப்போ நம்ம மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஒரு கேள்வி கேட்போமா இல்லையா? No no no, we will not accept until we see. எப்படி பார்க்கறது? அதுக்கு தான் அடுத்த ஸ்லோகம் சொன்னார்.